பாடல் இருபது. அபிராமி அன்னை எங்கும் வியாபித்திருப்பதை பற்றி விளக்குகிறார் பட்டர். அபிராமி அன்னையே, நீ எங்கே இருக்கிறாய்? இந்த கோயிலில் இருக்கிறாயா? அப்படி என்றால் இந்த கோயில் உன்னுடைய கணவர் சிவபெருமானின் ஒரு பாகமா? இல்லை, நான்கு வேதங்களின் ஆதியா, ஆரம்பமா, முதலா, இல்லை அந்தமா, முடிவா? என்ன, எங்கே இருக்கிறாய்? அங்கே இருக்கிறாய். நான்கு வேதங்களின் முதல் தொடக்கமும் முடிவாகவும் இருக்கிறாயா? இல்லை குளிர்ந்த பூர்ண சந்திரனில் இருக்கிறாயா? இல்லை தாமரை மலரில் இருக்கிறாயா? இல்லை என் நெஞ்சத்தில் இருக்கிறாயா? இல்லை எல்லாவற்றையும் மறைத்திருக்கும் பாற்கடலில் இருக்கிறாயா? அம்மையே, நீ எங்கும் இருப்பதால் நீ எதில் இருக்கிறாய் என்று என்னால் குறிப்பிட்டு சொல்ல முடியவில்லையே. நோக்குமிடமெல்லாம் உன்னை தவிர எனக்கு வேறு எதுவும் தெரியவில்லையே அம்மா, நீ எங்கெங்கும் இருக்கிறாயே என்று பேரானந்த நிலையில் இருக்கிறார் அபிராமி பட்டர். அப்பொழுது இப்படி பாடுகிறார். வீடு வாசல் செல்வம் பெற இப்பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.